அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போக்கா துயரம் போம் நல்ல குணம் அதிகமாகும் அருணை கோபுரத்துள் மேவும் கணபதியை கை தொழுதற்கால். ஓம் விக்னேஸ்வராய போற்றி, ஓம் நவகிரக நாயகர்களை போற்றி. மகர ராசி நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் 8/8/2025க்குள்ளே ஒரு விஷயம் நடக்க போகுதுங்க. அது உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்க போகுது. நீங்கள் எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்பட போகுதுங்க. அந்த மாற்றங்களால் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை ஒரு நல்ல முன்னேற்றத்தை அடையும். சரி, அப்படிப்பட்ட மாற்றங்கள் திருப்பங்கள் என்ன நடக்க போகுது அப்படின்ற முழு விவரத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா இந்த மாதிரி ஜோதிடம் சம்மந்தப்பட்ட தகவல்களை நீங்கள் தொடர்ந்து கேட்குறதுக்கு எங்களோட காமதேனு ஜோதிடம் சேனலை இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். உத்திராடம் 2, 3, 4, திருவோணம் 1 முதல் 4, அவிட்டம் 1, 2 பாதங்கள் அடங்கிய நட்சத்திரங்களில் பிறந்த மகர ராசி நேயர்களுக்கு வணக்கங்க. மகர ராசி நேயர்கள் உழைப்பு உழைப்பு உழைப்புனே இருப்பீங்கங்க. உழைப்பை தாண்டி எதுவுமே நீங்கள் யோசிக்க மாட்டீங்க. யாரோட உதவியையுமே எதிர்பார்க்காம உங்களை மட்டுமே நம்பி தன்னோட சொந்த காலில் நிற்கணும்னு போராடக்கூடிய நபர் தாங்க நீங்கள். வேலைன்னு வந்துட்டால் வெள்ளைக்காரன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பழமொழிக்கு ஏற்ற ஒரு ராசினா அது மகர ராசி தான். நம்ம உழைச்சாதான் நம்மளுக்கு காசு அப்படின்றத மனசில் ஏற்றிக்கிட்டு தினம் தினமும் நீங்கள் கடுமையாக உழைக்கக்கூடிய ஒரு நபராகத்தான் இருப்பீங்க. குடும்பத்துக்காக, குடும்பத்தோட நலனுக்காக எதனாலும் செய்யக்கூடிய ஒரு நபராகத்தாங்க நீங்கள் இருப்பீங்க. எந்த விஷயத்தினாலுமே நீங்கள் குடும்பத்துக்காகன்னு சாக்ரிஃபைஸ் பண்ணிக்குவீங்க. அது மாதிரி உங்களுக்குன்னு எந்த ஒரு ஆசைகளுமே இருக்காது. இதை வாங்கணும், அந்த பொருள் வாங்கணும், இது வாங்கணும், இதை சேர்த்து வைக்கணும் அப்படின்னு உங்களுக்காகன்னு சுயநலமாக எப்பயுமே யோசிக்கவே மாட்டீங்க. இப்படி தன்னோட குடும்பத்துக்காக மட்டுமே வாழக்கூடிய மகர ராசி நேயர்களுக்கு ஒரு நல்ல காலம் பிறக்க போகுதுன்னே சொல்லலாங்க. வருகின்ற நாட்கள் 8/8/2025 ஆண்டு ஆடி மாத பௌர்ணமிங்க. ஆடி மாதத்தில் அமாவாசை எவ்வளவு முக்கியமாக இருக்குதோ அது மாதிரி பௌர்ணமியுமே முக்கியம்தாங்க ஜோதிட ரீதியாக. ஏன்னா சந்திர பகவான் ஒளித்தன்மையோடு தன்னோட சொந்த ராசியான கடகத்தையே பார்ப்பாருங்க. அதுவும் உங்கள் ராசியிலே இருந்து. அதனால தான் இந்த வீடியோ பதிவில் மகர ராசிக்கு ஒரு நல்ல காலம் பிறக்க போகுது, நல்ல மாற்றங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது அப்படின்னு நான் சொன்னேன். சரி, அப்படி என்ன மாற்றங்கள் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கலாம். கிரக நிலைகளை பற்றியுமே நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரி, அந்த 8/8/2025 பௌர்ணமி அன்று உங்கள் ராசியில் ஒளிச்சந்திரன் இருக்கிறது நல்ல விஷயமா பார்க்கப்படுது. உங்கள் ராசியில் இருந்து 7ஆம் இடத்துல புதன் மற்றும் சூரிய பகவான் இருக்காங்க. புதன் பகவான் உங்கள் ராசிக்கு 6 மற்றும் 9ஆம் அதிபதிங்க. சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 8ஆம் அதிபதி. அது மாதிரி உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துலையுமே குரு சுக்கிர இணைவுங்கிறது ஒரு நல்ல விதமாக பார்க்கப்படுதுங்க.
இதெல்லாமே உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகளில் இந்த கிரக நிலைகள்ன்றது இந்த 8/8/2025 வரையுமே இருக்குது. இந்த காலகட்டம் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் விஷயங்க, உத்தியோகம் பார்க்குறவங்க, நான் சொன்னேன்னா மகர ராசி வேலை வேலைன்னு வேலைன்னு இருப்பாங்கன்னு, அப்படிப்பட்ட வேலை வேலை வேலைன்னு இருக்கிறவங்களுக்கு அற்புதமான மாற்றங்கள் வேலை ரீதியாக உத்தியோக ரீதியாக நடக்க போகுதுங்க. வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு அனுகூலமான மாற்றங்கள் பலன்கள் நடக்கும். புதிய புதிய பொறுப்புகள் உங்களை வந்து சேருங்க உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு. அது மாதிரி மேல் அதிகாரியோட முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோக ரீதியாக பணி மாற்றம் கூட ஏற்படுங்க. அதாவது வேலை மாற்றம், வெளியூருக்கு போய் வேலை பார்க்குறது, இந்த மாதிரி பணியிடை மாற்றங்கள்ன்றது கண்டிப்பாக இந்த காலகட்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு பதவி உயர்வுன்ற ஒரு அற்புதமான வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படுங்க. அது கூடவே சம்பள உயர்வும் கண்டிப்பாக ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி உத்தியோக ரீதியாக நல்ல ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அரசு வேலைக்காக நீங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அரசு சம்மந்தப்பட்ட வேலை கிடைக்கிறதுக்குமே வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி புதுசாக இப்போ தான் படிச்சுட்டு வேலைக்காக நான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன்றவங்களுக்குமே இந்த காலகட்டம் ஏதோ ஒரு வேலை கிடைக்கிறதுக்குமே வாய்ப்புகள் இருக்குதுங்க. அது மாதிரி உத்தியோக ரீதியாக ஏதாவது சிக்கல் உங்களுக்கு இருந்தாலுமே அந்த சிக்கலில் இருந்து நீங்கள் பரிபூர்ணமாக விலகக்கூடிய வாய்ப்புகளுமே இந்த காலகட்டம் இருக்கும். உத்தியோகம் சார்ந்த எல்லா பிரச்சனைகளுமே சரியாயிடுங்க இந்த காலகட்டத்தில். மாதிரி வேலைகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிஸ்டம் சார்ந்த வேலைகளில் இருக்கிறவங்க, கணக்கு வேலை பார்க்குறவங்க, ஆசிரியர் துறையில் வேலை பார்க்குறவங்க, மேலும் ஸ்டேஷ்னரி ஷாப் வச்சுருக்கிறவங்க, எழுத்தாளராக இருக்கிறவங்க, டியூஷன் சென்டர் வச்சுருக்கிறவங்க, பள்ளி கல்லூரி துறைகளில் வேலை பார்க்குறவங்க, இவங்க எல்லாத்துக்குமே ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்குங்க. கண்டிப்பாக உங்களோட தொழில் ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றங்கிறது இந்த காலகட்டம் கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக உங்களோட குடும்பத்தோட பண வரவுன்றது அதிகரிக்கும். இந்த காலகட்டம் உங்களோட பொருளாதாரம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடையும். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களால் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. அது மாதிரி உங்களோட வாழ்க்கை துணை அவங்க ஏதாவது வேலை பார்த்தாங்கன்னா, இல்லை உத்தியோகம் பண்ணாங்கன்னா, தொழில் பண்ணாங்கன்னா அவங்க மூலியமாகவுமே உங்கள் குடும்பத்துக்கு நல்ல ஒரு பணவரவு கிடைக்கும். அவங்களால குடும்பத்துக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்கிறது ஏற்படுங்க. கடன் பிரச்சனைகளில் இருந்தீங்கன்னா அதில் இருந்து வெளிவரக்கூடிய அற்புதமான வாய்ப்புகள் ஏற்படுங்க. உங்கள் கடனை நீங்கள் முழுமையாக செலுத்தக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். அதற்கான பணவரவுமே உங்களுக்கு வந்து சேருங்க. மாதிரி நீங்கள் சிலருக்கு கடன் கொடுத்து அவங்க அசலும் வட்டியும் கட்டாமல் இருந்தாலும் உங்களோட பணம் உங்ககிட்ட வராமல் இருந்தாலுமே அந்த மாதிரி பணம் எல்லாமே உங்களுக்கு வந்து சேருங்க. கடன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே சரியாகுங்க. கடன் தொல்லைகளில் இருந்து நீங்கள் வெளிவரக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படும்.
உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. இதுவரையுமே ஏதாவது தேக ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சுக்கிட்டு இருந்தாலுமே அந்த ஆரோக்கிய குறைபாடு எல்லாமே சரியாகி உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றங்கிறது இந்த காலகட்டம் ஏற்படுங்க. தூர தேச பயணம் மூலியமாக நல்ல ஒரு ஆதாயங்கிறது கிடைக்குங்க. வெளியூர் வெளி மாநிலத்தில் இருந்து வேலை பார்க்கும் மகர ராசிக்காரர்களுக்குமே இந்த காலகட்டம் ஒரு அற்புதமான காலகட்டங்க. உத்தியோக ரீதியாக உங்களுக்குமே நல்ல ஒரு முன்னேற்றங்கிறது ஏற்படும். சம்பள உயர்வும் ஏற்படுங்க. அது மாதிரி வெளியூர் வெளி மாநிலத்துக்காக வேலைக்குன்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்குமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெளியூர் வெளி மாநிலம் சார்ந்த வேலை வாய்ப்புகளுமே உங்களுக்கு கிடைக்குங்க. மேற்படிப்புக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் மேற்படிப்பு படிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அது மாதிரி வெளியூர் வெளி மாநிலத்தில் போய் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்குமே இந்த காலகட்டம் அதற்கான வாய்ப்புகளுமே உங்களுக்கு ஏற்படுங்க. ஆகாதவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமணம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி கணவன் மனைவியோட உறவுகள் நல்லா இருக்குங்க, இனிமையாக இருக்கும். இதுவரையுமே ஏதாவது கருத்து வேறுபாடுகள் இருந்தாலுமே அதுவுமே சுமூகமாக முடியுங்க. தகப்பன் வழி சார்ந்த சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. இதுவரையுமே பூர்வீக சொத்துக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த சொத்துக்களும் உங்களை வந்து சேரும். உங்கள் அப்பாவோட முழு அன்பு மற்றும் ஆதரவு இந்த காலகட்டம் உங்களுக்கு கிடைக்குங்க. அது மூலமாக உங்கள் வாழ்க்கையில் சாதகமான பலன்கள்ன்றது உங்களுக்கு ஏற்படுங்க. மேலும் இந்த காலகட்டத்தில் உங்கள் அப்பாவோட தொழில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடையும். அது மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு வருமானமும் வந்து சேரும். மேலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் தேவையில்லாத செலவுகளை நீங்கள் குறைத்து கொள்ளணுங்க. ஏன்னா தேவையில்லாத ஆடம்பர பொருட்கள் மூலியமாக காசு பணம் விரயமாகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. மேலும் இந்த காலகட்டத்தில் சில பேருக்கு சொத்து சேர்த்து வைக்கக்கூடிய வாய்ப்புகளுமே வந்து சேருங்க. நிலம், வீடு, வண்டி, வாகனம், நகை, ஆபரணங்கள் இந்த மாதிரியான சொத்துக்கள் சேர்த்து வைக்கும் வாய்ப்புகளுமே இந்த காலகட்டம் ஏற்படுங்க. சரிங்க, 8/8/2025 ஆடி மாதம் பௌர்ணமி நாள் அன்று கண்டிப்பாக உங்களுக்கு அந்த நாளுக்குள்ளே இந்த மாதிரியான நல்ல ஒரு மாற்றங்கள்ன்றது உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுங்க. அந்த ஆதிபராசக்தி அம்மனே வந்து உங்கள் கண்ணீரை துடைத்து உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளை எல்லாத்தையுமே தடுத்து உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றங்கள் முன்னேற்றங்களை ஏற்படுத்துவாங்கங்க. சரிங்க, அனைவரும் அனைத்து வளமும் செல்வமும் பெற்று வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான ஜோதிட தகவல்களை நீங்கள் தொடர்ந்து கேட்குறதுக்கு எங்களோட காமதேனு ஜோதிடம் சேனலையுமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.